சக்கராத்துடைய வேதனை ஏன் கொடுக்கிறான் தெரியுமா? எதற்காக அந்த வேதனை கொடுக்கிறான் தெரியுமா? இந்த உலகில் வாழுகிற காலத்தில் உடலில் இருந்த வலுவிற்கு ஏற்ப, உன் உடலில் இருந்த சக்திக்கு ஏற்ப, உன் கையில் இருந்த பொருளாதாரத்திற்கு ஏற்ப, உன் கையில் இருந்த ஆட்சி அதிகாரத்திற்கு ஏற்ப நீ ஆட்டம் போட்டிருக்கலாம், நீ வாழ்ந்திருக்கலாம், நீ சுற்றி இருக்கலாம், நீ அதிகாரம் செலுத்தி இருக்கலாம், நீ அநீதம் செய்திருக்கலாம். அத்தனையும் உன் வாயாலேயே அல்லாஹ் ஒப்புக்கொள்ள வைப்பான். ஐயோ இப்படி செஞ்சுட்டனே, வாழும்போது அப்படி இருந்துட்டனே, வாழும்போது இப்படி இருந்துட்டனேன்னு ஒவ்வொருவனும் தான் செஞ்ச தப்ப தானே புலம்புவான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஹத்தா இதா ஜாஅ அஹதுஹுமுல் மவுத், மனிதர்களில் ஒவ்வொருவருக்கும் மரணம் வரும்போது, மரணம் அவர்களை வந்து அடையும் போது, கால அவன் சொல்லுவான், ரப்பி இர்ஜிஊன், அல்லாஹ்வே ஒரே ஒரு முறை என்ன உலகத்துக்கு திருப்பி அனுப்பு, லஅல்லி அஅமலு சாலிஹா, நான் நல்லறங்களை செய்ய வேண்டும், நான் நன்மைகளை செய்ய வேண்டும், ஃபீமா தரக்து, எந்த நல் அறங்களை நான் விட்டு விட்டு வந்தேனோ, எந்த நல் அறங்களை செய்யாமல் இருந்தேனோ அதை நான் செய்ய வேண்டும் யா அல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு என்று மனிதன் புலம்புவான். கல்லா, அப்படி அல்ல, விஷயம் அவ்வாறு அல்ல. இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அது நீ சொல்ற சாதாரண வார்த்தை, நீ மனசறிஞ்சு சொல்லல, நீ ஈமானோடு சொல்லவில்லை, நீ முழு மனதோடு சொல்லவில்லை, செத்து போக போறமேங்கிற பயத்துல நீ சொல்ற, சாவ போறமேங்கிற பயத்துல நீ சொல்றிய ஒழிய நீ ஈமானோடு சொல்லவில்லை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான்.